ஆகாஷ்வாணி. இன்றைய நிகழ்ச்சியில் வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவ பகிர்வு இடம்பெறுகிறது.
வணக்கம் அண்ணே, சத்தியவான் அண்ணே.
வணக்கம் வணக்கம்ப்பா, வணக்கம்.
இந்த முறை என்ன விவசாயம் செய்ய போறீங்க?
நான் இந்த முறை நேரடியா நெல் விதையே செய்ய போறேன் சத்பால்.
நான் இந்த மாதிரி நேரடி விதைப்பு செய்யறது இல்லைண்ணே.
தம்பி, இந்த முறை நான் பூசா நிறுவனத்துல பயிற்சிக்கு பிறகு திரும்பி வந்திருக்கேன். அதனால அவங்க எனக்கு ரெண்டு நல்ல விதைகளை கொடுத்திருக்காங்க. முன்னாடி நம்மளுக்கு தொந்தரவு செஞ்ச அந்த களைகள் இப்ப எந்த பிரச்சனையும் கொடுக்காது. களைக்கொல்லி தெளித்தவுடன் தடைகள் நீங்கிடும். அப்புறம் இதுல பல நன்மைகளும் கொண்டு வந்திருக்கு. ஒன்னு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவிகிதம் தண்ணி சேமிக்கப்படுது. இதனோட நேரடி நீர்ப்பாசனத்துல தொழிலாளர் தேவையில்லை. அதோடு இது புவி வெப்பம் அடையதிலிருந்து காப்பாற்றப்படுது. பூசணிக்காய தண்ணீர்ல போட்டு இந்த ரூட்டா மீட்டரை இப்ப இயக்கும் போது மீத்தேன் போன்ற நிறைய விஷவாயு வெளியேறும். அதுல இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். இது பல நன்மைகளை கொண்டு வந்திருக்கு.
இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் போலவே.
பாசிப்பயிறு என்பது மண்ணில் நைட்ரஜனை நிலை நிறுத்தக்கூடிய ஒரு பயிராக அமைந்திருக்கிறது. இது நெல்லுக்கு நல்ல ஊட்டச்சத்தை வழங்குகின்றது. வணக்கம், உங்களை வரவேற்கிறோம். நான் புவன் சர்மா. இன்று சம்பா பயிர்களை பற்றி பேசுவோம். அதற்கு வருவதற்கு முன் மத்திய அரசின் பிரச்சாரத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். விவசாயிகளுக்கான இந்த நாடு தழுவிய பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் என்று பெயரிடப்பட்டுள்ளது. நவீன விவசாய நுட்பங்கள் விவசாயிகளுக்கு சென்றடைய வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு அறிவியல் தீர்வுகள் அவர்களின் வயல்கள் மற்றும் களஞ்சியங்களை சென்றடைய வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநரான doctor C H Srinivas Rao அவர்களுடன் தொடங்குகின்றோம். சார், உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். டாக்டர் ரவீந்திரநாத் பண்டாரி அவர்கள் இருக்கிறார்கள், இணை இயக்குனர். டாக்டர் சஞ்சய் சிங் ராத்தோர் எங்களுடன் இருக்கிறார். அவரை தவிர மரபியல் துறையின் தலைவரான டாக்டர் கோபாலகிருஷ்ணன், முதன்மை விஞ்ஞானி டாக்டர் அனந்த வசிஷ்டா ஆகியோர் எங்களுடன் இருக்கிறார்கள். முதன்மை விஞ்ஞானி அவரை தவிர doctor B S Brahmanand, W I C I A R ஐயின் திட்ட இயக்குனர், உங்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். ஜூன் மாதத்தில் பெய்யக்கூடிய முதல் மழையால் இந்திய நிலம் நனைந்து பின்னர் சம்பா பயிர்களான நெல், சோளம், தினை, பருத்தி, கரும்பு, பச்சை பயிறு ஆகியவற்றின் பயணம் தொடங்கும் போது இந்த பயிர்கள் நமது உணவுத் தட்டை அலங்கரிப்பது மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கும் அடிப்படையாகின்றன. விவசாயிகளுக்கு சம்பா பயிர்கள் பற்றிய அறிவியல் சுவையை வழங்குவதுடன் மேம்பட்ட நுட்பங்கள் மற்றும் அரசாங்க திட்டங்கள் பற்றி அவர்களுக்கு தெரிவிப்பதும் இதன் நோக்கமாகும். எனவே இந்த விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியானின் பொருள் என்னவென்றால் தற்சார்பு இந்தியா என்ற கனவின் தொடக்கமாகும். இதில் விவசாயி உணவு வழங்குபவர் மட்டுமல்ல, முடிவெடுப்பவராகவும் இருக்கின்றார். இதனால் அவர் வானிலை மற்றும் சந்தையை சமாளித்து தனது சொந்த முடிவுகளை அவரால் எடுக்க முடியும். இந்திய அரசாங்கத்தின் இந்த முயற்சி ஒரு வளமான, தற்சார்பு மற்றும் நவீன இந்தியாவின் விவசாயத்தை குறிக்கின்றது. சம்பா பயிர்களின் இந்த பயணம் இப்போது அறிவியல் சிந்தனை, டிஜிட்டல் வழிமுறைகள் மற்றும் நிலையான விவசாயத்தின் புதிய பாதையில் உள்ளது. மே இருபத்தி ஒன்பது முதல் ஜூன் பனிரெண்டு வரை எழுநூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இந்த பிரச்சாரத்தின் கீழ் வந்திருக்கின்றன. மேலும் விஞ்ஞானிகள் விவசாயிகளை அணுகி அவர்களின் பிரச்சனைகளுக்கு அறிவியல் தீர்வுகளை அவர்கள் வழங்கி வருகிறார்கள். டாக்டர் ஸ்ரீனிவாஸ் சாரிடமிருந்து தொடங்குவோம். முதல் கேள்வி இந்த பிரச்சாரத்தின் வெற்றி பற்றியது. மத்திய அரசு விவசாயிகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நாடு தழுவிய பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. நீங்கள் அதை எவ்வளவு வெற்றிகரமாக பார்க்கிறீர்கள்? இந்த தொழில்நுட்பம் அதற்கு எவ்வளவு உதவியாக இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
குறைஞ்சபட்சம் ஒன்று புள்ளி ஐந்து கோடி விவசாயிகளை கொண்ட இந்த தொடர்பு திட்டத்தில் நூறு விவசாயிகளை சேர்த்துருக்கோம். இதனுடன் எழுநூறு மாவட்டங்களில் நாங்கள் செய்து வரும் இந்த திட்டத்திலும் இந்த புதிய விதையை எவ்வாறு பயன்படுத்துவது, இந்த சம்பாகால பருவத்திற்கு விதை மாற்றீடு எவ்வாறு அவசியம் என்பது குறித்து விவாதித்தோம். நாடு முழுவதும் காலநிலை மாற்றத்தின் சிக்கல்களை எவ்வாறு முன்னெடுத்துச் செல்வது என்பதையும் நாங்கள் விவாதித்தோம். இந்தியாவில் தேவைக்கு அதிகமாக உரங்களை இடுகிறார்கள். அதிகமாக சேர்ப்பதற்கு பதிலாக மண் ஆரோக்கிய அட்டையின் அடிப்படையில் சோதித்து எந்த அளவிற்கு உரங்களை சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி விவாதிக்கிறோம். அதனுடன் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையின் ஒரு பகுதியாக இருக்கும் பூச்சிகள் போன்றவற்றை பற்றியும் விவாதிக்கிறோம். வாராந்திர மதிப்பீடு என்னவென்றால், எங்கள் விளைச்சலில் குறைந்தது இரண்டு முதல் மூன்று சதவிகித அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது.
இந்த திட்டத்தின் வெற்றி குறித்து விவசாயிகள் என்ன கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதையும் அவர்களிடமிருந்து தெரிந்து கொள்வோம். காரிஃப் பருவம் வந்துவிட்டது. பயிர் தேர்வு குறித்து விவசாயிகள் மிகவும் குழப்பத்தில் இருக்கிறார்கள். நாம் இதனை அடிக்கடி பார்த்திருக்கின்றோம். இன்றைய காலத்தை பற்றி பேசினால் அதிக மகசூல் மற்றும் அதிக லாபத்தை தரக்கூடிய புதிய பயிர்கள் அல்லது நுட்பங்கள் என்ன? இதை பற்றி எங்களுக்கு, எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
வானிலை, மழைப்பொழிவு ஆகியவற்றின் அடிப்படையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும். இதனால் அந்த வகையான பயிரை நாம் தேர்வு செய்யலாம். எந்த மண்ணில் எந்த வகை பயிர் நன்றாக வளரும் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். எங்கு லேசான மண் உள்ளது, கனமான மண் உள்ளது, நமது மண்ணின் அடிப்படைதான் என்ன, நமக்கு என்ன வகையான தண்ணீர் கிடைக்கிறது, மழை எப்படி பெய்ய போகிறது, இந்த விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நெல், கோதுமை வளர்ப்பதற்கான பாரம்பரிய முறையை நாம் பின்பற்றி வருகிறோம். பல்வகைப்படுத்தல் வழியை நீங்கள் பின்பற்றினால் அதிக வருமானம் ஈட்டலாம்.
விவசாயி சத்பால் தகரா அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் கேள்வியை கேளுங்கள். எங்களுடைய பிரச்சனைகள்ல ஒன்று என்னன்னா, ஒரு வகை விதை நல்ல மகசூலை தருது, மற்றொரு வகை விதை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மகசூலை தர்றதில்லை. என்னுடைய கேள்வி என்னன்னா, சம்பா கால பருவத்திற்கு விதைகளை எப்படி நாம தேர்வு செய்யணும், இதற்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும், மண் மற்றும் காலநிலையை கருத்தில் கொண்டு விதைகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லுங்க. டாக்டர் கோபால்கிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆம், விவசாய சகோதரர்களே, மண், நீர் மற்றும் மாறிவரும் காலநிலை மாற்றத்தை மனதில் கொண்டு நல்ல வகை மற்றும் மேம்படுத்தப்பட்ட விதைகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐசிஆர் நிறுவனங்கள் போன்ற அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து விதைகளை பெற வேண்டும்.
ம்.
நன்றி.
இன்னொரு விவசாயி இருக்கிறார், குல்தீப். உங்களுடைய கேள்வியை கேளுங்கள். நான் என்ன கேட்குறேன்னா, விவசாயி சம்பா கால பயிர்ல எவ்வாறு அதிக லாபத்தை ஈட்ட முடியும்னு சொல்லுங்க. பருவமழை குறைவா இருந்தாலும் அவருக்கு அதிகமான பயிர் லாபம் கிடைக்கணும். பருவமழை அதிகமாக பெய்தாலும் இதை தீர்க்கிற மாதிரி இருக்கணும். டாக்டர் ஆனந்தா அவர்களே, இந்த கேள்விக்கு நீங்கள் சிறப்பாக பதிலளிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ல முடியுமா?
உங்கள் பருவமழை ஜூன் முதல் செப்டம்பர் வரை நீடிக்கும். இந்த முறை மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், இந்திய வானிலை ஆய்வு மையம் சாதாரண பருவமழை இருக்கும் என்று கணித்துள்ளது. எனவே வரவிருக்கும் பருவமழையில் உங்கள் பருவமழை நன்றாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருப்பதால் இதற்கு முதலில் நீங்கள் பயிர்களை தேர்வு செய்ய வேண்டும். இப்போது பல வகையான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் நெல் பயிர் எங்கள் முக்கிய பயிர் போல, இதை தவிர பருப்பு பயிர்கள், காய்கறி பயிர்கள் உள்ளன. எனவே தண்ணீரை மிகவும் விரும்பும் பல பயிர்கள் எங்களிடம் உள்ளன. நாங்கள் அவற்றை தண்ணீரை நேசிக்கும் பயிர்கள் என்று அழைக்கிறோம். எங்கள் பல பயிர்கள் எங்கள் பருப்பு பயிர்கள் அல்லது உங்கள் காய்கறி பயிர்கள் போல தண்ணீரை நோக்கி மிகவும் உணர்திறன் கொண்டவை. எனவே இப்போதிலிருந்தே அதை நிர்வகிக்க வேண்டும். அதன்படி இப்போது பெய்யும் மழையின் காரணமாக, காலநிலை மாற்றம் காரணமாக வானிலையில் நிறைய பன்முகத்தன்மை இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அதனால் என்ன நடக்கிறது என்றால், நம் வயல்களில் தண்ணீர் தேங்கும் பிரச்சனை வருகிறது. எந்த பயிர்கள் இருந்தாலும் நீங்கள் காய்கறி பயிர்கள் அல்லது பயறு வகை பயிர்களை பயிரிட்டிருந்தால் தண்ணீர் தேங்குவதால் பயிர்கள் கெட்டுப்போகும் பிரச்சனை உள்ளது.
ம்
எனவே எந்த நிர்வாகம் இருந்தாலும் நீங்கள் வடிகால் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அல்லது ஏரியை உருவாக்கலாம்.
ம்
சில நேரம் வறண்ட காலம் இருக்கும். எனவே நீங்கள் சேகரித்த தண்ணீரை நீங்கள் வயல்களில் பயன்படுத்தலாம், மீண்டும் உங்கள் பயிர்களில் பயன்படுத்தலாம்.
டாக்டர் ஆனந்தா அவர்களே, இந்த பதிலுக்கு மிக்க நன்றி.
சம்பாகால பருவம் வயலை முறையாக தயாரிப்பதன் மூலம் தொடங்குகிறது. பருவ மழையின் முதல் துளியுடன் விவசாயிகள் தங்கள் கலப்பை, டிராக்டர் மற்றும் விதைகளுடன் தயாராக உள்ளனர். மண்ணை உழுது, ஈரப்பதத்தை பராமரித்து மற்றும் சரியான நேரத்தில் விதைத்தல் ஆகியவை சாகுபடியின் முதல் மந்திரமாகும். சம்பாகால பயிர்கள் இந்தியாவின் உணவு பாதுகாப்பின் அடிப்படையாகும். ஏனெனில் அவை நாட்டின் மொத்த உணவு தானிய உற்பத்தியில் சுமார் ஐம்பது சதவீதத்தை வழங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மொத்த உணவு தானியங்கள் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு லட்சம் டன்கள், மக்காச்சோளம் இருநூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் டன்கள், பருப்பு வகைகள் இருநூற்றி அறுபது புள்ளி ஐந்து எட்டு லட்சம் டன்கள், எண்ணெய் வித்துக்கள் நானூற்றி பதிமூன்று புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் டன்கள். நெல் இந்தியாவில் அதிகம் பயிரிடப்படும் சம்பாகால பயிராகும். இது மொத்த உணவு தானிய உற்பத்தியில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பங்களிப்பு செய்கின்றது. சம்பாகால பயிர்களின் மிகப்பெரிய எதிரிகள் பூச்சிகள் மற்றும் நோய்கள். கடந்த சில ஆண்டுகளில் பருத்தி சாகுபடிக்கு இளஞ்சிவப்பு காய்ப்புழு மற்றும் வெள்ளை ஈக்கள் அதிக சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. நெல்லில் குலை நோய் மற்றும் மக்காச்சோளத்தில் துண்டு தலைப்பான் ஆகியவையும் பொதுவான பிரச்சனைகளாகும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், சரியான முறைகள் மூலம் இவற்றை தடுக்கலாம். சம்பாகால பயிர்களின் உற்பத்தி பதிவை பார்த்தால் கடந்த சில ஆண்டுகளில் சம்பாகால பயிர்களின் உற்பத்தி தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இது சிறந்த பருவமழை, நல்ல விதைகள் மற்றும் அரசாங்க திட்டத்தின் விளைவாகும். மண் தொடர்பான ஒரு கேள்வி என்பது எழுகின்றது. விவசாயிகள் எதனை மனதில் கொள்ள வேண்டும், இதன் தாக்கம் என்ன என்பதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
மண் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே மண்ணில் என்ன உரம் இருந்தாலும் அது செடி மற்றும் பயிரின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. மண் சுகாதார அட்டை மனிதர்களுக்கு ஆரோக்கியம் மிக முக்கியமானது. மண் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதன் வலிமை என்ன, அதற்கேற்ப உரங்களை பயன்படுத்த வேண்டும். நாம் நிறைய நைட்ரஜன், யூரியாவை பயன்படுத்துகிறோம். அதனுடன் பாஸ்பரஸையும் பயன்படுத்துகிறோம். இது மிகவும் முக்கியமானது. மண்ணில் பொட்டாசியம் கிட்டத்தட்ட சமமாக உள்ளது. அதில் சில பயிர்களில் தேவைக்கேற்ப பொட்டாசியத்தை சேர்க்க வேண்டும். சில பயிர்களில் இது அதிகமாக தேவைப்படுகிறது. அதனுடன் நைட்ரஜன், பாஸ்பரஸ் என்று பொருள்படும் உரம் பொட்டாசியம் மட்டுமல்ல, இது ஒரு நுண்ணூட்டச் சத்துமாகும். ஜிங்க், இரும்பு, போரான் ஆகியவையும் உள்ளன. எனவே சோதனைக்கு பிறகு அது தேவைக்கு அதிகமாக இருக்கலாம். அதை குறைத்து நுண்ணிய மரபணுகளுக்கு கவனம் செலுத்துவதன் மூலம் ஊட்டச்சத்து மற்றும் பயிர் முழுமையாக சமநிலையில் இருக்கும். நமது மகசூலும் அதிகரிக்கும். அதனுடன் ஊட்டச்சத்தும் அதிகரிக்கும். உரத்தில் உள்ள ஊட்டச்சத்தும் இருக்கும். நாம் உண்ணும் பழங்களில் உள்ள ஊட்டச்சத்தும் அரிசியிலும் உள்ளது.
டாக்டர் தேவாஷிஷ் மண்டல் அவர்களே, மண்வள அட்டை அதை எவ்வாறு பயன்படுத்துவது, உரங்களை பொறுத்தவரை சீரான முறையில் உரங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்து ஒரு கேள்வி இருக்கின்றது. பல விவசாயிகளின் கேள்விகளுக்கு நீங்கள் இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும்.
பாருங்க, மண்வள அட்டை என்பது மிக முக்கியமான பாடமாகும். இந்தியாவில் இதுவரை சுமார் இருபத்தி இரண்டு கோடி மண்வள அட்டைகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மண்வள அட்டையை பற்றி நன்கு அறிந்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். வெவ்வேறு பயிர்களுக்கான தேவை வேறுபட்டது. நாம் உற்பத்தி திறனை நிர்வகிக்க வேண்டும். எனவே உங்கள் செலவும் அதற்கேற்ப குறைக்கப்படும். மேலும் மகசூல் நன்றாக இருக்கும். இரண்டாவதாக, சுற்றுச்சூழலில் ஏற்படும் எதிர்மறை தாக்கமும் மிக குறைவாக இருக்கும்.
ம் விவசாயி விஜேந்திரா எங்களுடன் இருக்கின்றார். நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
நாங்கள் யூரியா மற்றும் டிஏபி பயன்படுத்துகிறோம். ஆனால் காரிஃப் பயிரின் சிறந்த மகசூலுக்கு எந்த உரங்களை பயன்படுத்த வேண்டும்?
பாருங்க, மண்ணில் யூரியா மற்றும் டிஏபி சேர்ப்பது அவ்வளவு நல்லதல்ல. ஆனால் பெரும்பாலான விவசாயிகள் உரமிடுதலுக்கு வரும்பொழுது யூரியா மற்றும் டிஏபியை பயன்படுத்துகிறார்கள். ஏனென்றால் யூரியாவில் சுமார் நாற்பத்தி ஆறு சதவிகிதம் நைட்ரஜன் உள்ளது மற்றும் டிஏபியில் பதினாறு சதவீதம் நைட்ரஜன் மற்றும் நாற்பத்தி ஆறு சதவீதம் பாஸ்பரஸ் உள்ளது. ஆனால் விவசாயத்தை முறையாக செய்து சிறந்த மகசூலை பெற நீங்கள் பதினேழு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களுக்கு கவனம் செலுத்தல் வேண்டும்.
உங்கள் கேள்விக்கு பதில் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றோம். சுரேஷ் ஆர்யா எங்களுடன் இணைந்திருக்கிறார், ஒரு விவசாயி.
இந்த சமகால பயிர்ல எப்போது, எவ்வளவு, எந்த முறையில நைட்ரஜனை சீரான முறையில பயன்படுத்தணும்?
நமது மண்ணோட நிலை மற்றும் அதில் கிடைக்கும் ரசாயன ஊட்டச்சத்துக்களின் அடிப்படையில் ஊட்டச்சத்து மேலாண்மையை மேற்கொள்வது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதிகமான நைட்ரஜனை பயன்படுத்துகிறோம். பதினைந்து முதல் இருபது நாட்கள்ல நைட்ரஜனின் கிடைக்கும் தன்மையில பெரும்பாலானவை இழக்கப்பட்டு காற்றுல அது போயிடுது. நாட்டில் நாற்பது சதவீத நைட்ரஜன் பயன்பாடு திறன் குறைவாகவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நாம நூறு கிலோ யூரியாவை பார்த்தா அறுபது கிலோ தாவரங்களை சென்றடையவே இல்லை, அது அப்படியே வீணாகிடுது. எனவே யூரியாவை நல்ல முறையில பயன்படுத்தினா, அதை பிரித்து பிரித்து ஹைட்ரஜனை பயன்படுத்தினா நமக்கு நன்மை கிடைக்கும். இது தவிர விவசாயிகள் லீவ் கலர் சார்ட் பார்த்திருப்பார்கள்னு நினைக்கிறேன். இது ரொம்ப எளிமையான சாதனம், அதை பயன்படுத்தணும். லீவ் கலர் சார்ட்டின் மூலம் நைட்ரஜன் பயன்பாட்டின் செயல்திறனை அதிகரிக்க முடியும். இது தவிர கிரீன் சீகர் அடிப்படையிலான சென்சார் அடிப்படையிலான தொழில்நுட்பங்கள் இப்போலாம் வருது. அவற்றில் நம்ம கவனம் செலுத்தினா நமக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இழப்புகள் குறைவாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தா அடிப்படையில் விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நமக்கு சீரான ஊட்டச்சத்து மேலாண்மை தேவை. இதற்காக கரிம உரங்களுடன் ரசாயனங்களையும் சமச்சீரான முறையில் பயன்படுத்தினா நல்ல லாபத்தையும் மகசூலையும் பெற முடியும். மற்றொரு விவசாயி எங்களுடன் இருக்கிறார். சத்யவான் அவர்களே, உங்களுடைய கேள்வியை நீங்கள் கேளுங்கள்.
நேரடி நெல் விதைப்புக்கு எந்த நேரம் ஏற்றதாக இருக்கும்? டிஎஸ்ஆரில் எவ்வளவு விதை தேவைப்படும்? பூச்சிகள் மற்றும் களைகளை எவ்வாறு அகற்ற முடியும்? இதன் கூடவே அதன் நன்மைகள் என்ன?
நாங்கள் இரண்டு வழிகளில் நேரடி விதைப்பு செய்கிறோம். ஒன்று ட்ரை டிஎஸ்ஆர் என்றும் மற்றொன்று வெட் டிஎஸ்ஆர் என்றும் அழைக்கப்படுகிறது. ட்ரை டிஎஸ்ஆரிலும் நாங்கள் இரண்டு வழிகளை செய்கிறோம். ஒன்று தர்பதர் என்று அழைக்கப்படுகிறது. இதில் முதலில் தண்ணீர் கொடுக்கப்படுகிறது, பின்னர் தயாரிப்புக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து விதைக்கிறோம். இரண்டாவது, விதைத்த உடனேயே தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பூசா நிறுவனம் இரண்டு வகைகளை உருவாக்கியுள்ளது. இதில் இமாசட்டாய்வர் என்ற களைக்கொல்லி உள்ளது. நீங்கள் இமாசட்டா ஃபயர் தெளித்தால் நீங்கள் இந்த இரண்டு வகைகளையும் நடலாம். இதற்கு பிறகு நீங்கள் எவ்வளவு உரம் கொடுப்பீர்கள் என்பது பற்றி பேசலாம். இதில் உரத்தின் அளவு ஐம்பது கிலோ டிஏபி, முப்பதிலிருந்து நாற்பது எம்ஓபி மற்றும் பத்து கிலோ ஜிங்க் ஆகும். விதைப்பதற்கு முன் நீங்கள் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விதை நேர்த்திக்கு பாவிஸ்டின் கரைசலை உருவாக்கி அதனுடன் இருபது கிராம் பாவிஸ்டினை பத்து லிட்டர் தண்ணீரில் கலக்க வேண்டும். இரண்டு கிராம் ஸ்ட்ரெப்டோமைசின் சேர்க்க வேண்டும். பின்னர் விதை நேர்த்திக்கு எட்டு கிலோ விதைகளை பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். அதன் பிறகு நிழலில் சிறிது உலர்த்தவும், பின்னர் விதைக்கவும். இதற்கு பிறகு விதைத்த உடனேயே எந்த களை கொல்லியையும் சேர்க்க வேண்டாம். நாற்பத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு பெட்டிமெத்தலின் என்ற களை கொல்லி உள்ளது. இது முன்கூட்டிய வளரும் தன்மை கொண்டது. ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு மில்லி எடுத்து இருநூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீரில் போட்டு பயன்படுத்தவும். நேரடி விதைப்பை பாருங்கள். எங்களிடம் மூன்று நன்மைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று நீர் சேமிப்பு. இது முப்பது முதல் முப்பத்தைந்து சதவீதம் தண்ணீரை சேமிக்கிறது. இரண்டாவது, ஒரு ஏக்கருக்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு முதல் ஐயாயிரம் வரை செலவாகிறது. எனவே இது நேரடி விதைப்புக்கான உங்கள் செலவு. லாபம் இருக்கும், உழைப்பு சேமிக்கப்படும். மூன்றாவது நன்மை நமது நீர் மற்றும் காற்றுக்கு. ஏனெனில் இது நாம் எதை முதலீடு செய்தாலும் மீத்தேன் கிரீன்ஹவுஸ் வாயு வெளியேற்றம் மிக அதிகமாக இருக்கும். ஆனால் டிஎஸ்ஆரில் உங்கள் உமிழ்வு முப்பத்தைந்து சதவீதத்துக்கும் குறைவாக உள்ளது. எனவே நேரடி விதைப்பு விவசாயிகளுக்கும் காலநிலைக்கும் மிகவும் நன்மை பயக்கும்.
எனவே நேரடி விதைப்பு என்பது விவசாயத்தில் ஒரு புரட்சிகரமான ஒரு செயல்முறையாக இருக்கின்றது. அதை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் விளைச்சலை நீங்கள் அதிகரிக்கலாம். பப்ளு என்ற ஒரு விவசாயி இருக்கின்றார். அவர் உங்களுடைய கேள்வியை கேட்கலாம்.
சில வறண்ட பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. எனவே நீர் மேலாண்மை சிறப்பாக இருப்பதற்கும் குறைந்த நீரில் பயிர்கள் அதிகமாக வளர்வதற்கும் சில நுட்பங்களை சொல்லுங்க.
ம்
அமிர்த சரோவர் யோஜனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இந்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டது.
சரி.
இதன் கீழ் நாங்கள் சேமிப்பு திறன் அறுபத்தெட்டாயிரத்திற்கும் அதிகமாக அதிகரித்துள்ளோம்.
ம்
புதிய கட்டமைப்புகளை கட்டியுள்ளோம் அல்லது புதுப்பித்து தூர்வாரியுள்ளோம். இதில் எங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்துள்ளன. நீங்கள் நிலத்தடி நீர் அளவை அதிகரிக்க விரும்பினால் அடல் புஜல் திட்டம் உங்களுக்கு மிகவும் உதவுகிறது. ஏனெனில் புந்தேல்கண்ட் மற்றும் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சை திட்டத்தில் நாங்கள் மிகச்சிறந்த பலன்களை பெற்றுள்ளோம்.
ம்
இதில் உள்ள ஒவ்வொரு பண்ணைக்கும் தண்ணீர் வழங்குவதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளில் எங்கள் நீர்ப்பாசன பகுதி மிகச்சிறந்த சதவிகிதம் அடைந்துள்ளது.
ம் நாங்கள் சம்பா கால பயிர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். முதலில் எங்கள் மனதில் இருக்கும் கேள்வியை வேளாண் விஞ்ஞானி டாக்டர் சி எச் ஸ்ரீனிவாச ராவ் அவர்களிடம் கேட்கின்றோம். சார், எனக்கு ஒரு கேள்வி இருக்கின்றது. நாங்கள் காலநிலை மாற்றம் பற்றி பேசுகின்றோம். இதன் காரணமாக விவசாயிகள் என்ன நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்பதை எளிய முறையில் சொல்ல முடியுமா உங்களால்?
தண்ணீரை முறையாக ஒழுங்கமைக்க வேண்டும். மைக்ரோ இரிகேஷன் போன்றவற்றையும் செய்யப்பட வேண்டும். பண்ணை குட்டையில் தண்ணீரை சேகரிக்கும் போது வேளாண் ஆலோசனைகளையும் மனதில் கொள்ள வேண்டும்.
சரி, வானிலை முன்னறிவிப்பை பற்றி இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். டாக்டர் அனந்தா அவர்களே, பூச்சி கட்டுப்பாடு பற்றி கேள்வி இருக்கின்றது. முன்கூட்டியே ஏதாவது திட்டத்தை வகுக்க முடியுமா?
ஆம், இதற்காக எங்கள் நிறுவனம் நான்கு எச்சரிக்கை மாதிரிகளை உருவாக்கியுள்ளது. வானிலையில் ஈரப்பதம் மற்றும் வெப்பநிலையைப் போலவே பூச்சிகள் மற்றும் நோய்களுக்கும் இடையே ஒரு நேர்மறையான தொடர்பு இருப்பதாக நாங்கள் கூறுவோம். மேக்தூத் செயலியை எங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் இந்திய வானிலை ஆய்வுத்துறை, அதாவது I am D இணைந்து உருவாக்கியுள்ளன. எனவே இந்த மேக்தூத் செயலியை எங்கள் மொபைல் போனில் டவுன்லோட் செய்ய வேண்டும். இதில் நீங்கள் செய்ய வேண்டிய வானிலை முன்னறிவிப்பு மற்றும் வானிலை சார்ந்த விவசாய பணிகள் பற்றிய தகவல்களை பெறுவீர்கள்.
எங்களுடன் ஒரு விவசாயி சிவராஜ் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம் சிவராஜ் அவர்களே. வணக்கம். வானிலை மாற்றம் காரணமாக நமது பாரம்பரிய மருத்துவம் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுக்கு வேற ஏதாவது அறிவியல் தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்க நான் விரும்புறேன். டாக்டர் சுரேஷ் அவர்களே, இதற்கு பதில் சொல்ல முடியுமா?
பூச்சி மேலாண்மையை மேற்கொள்ள வேண்டும். பூச்சியின் வாழ்க்கை சுழற்சி எப்படி இருக்கிறது, அதன் மேலாண்மை விஞ்ஞானிகள் எவ்வாறு கூறியுள்ளார்கள் என்பது பற்றிய முழுமையான தகவல்களை பெற வேண்டும். எனவே உங்களிடம் எந்த பயிர் உள்ளது, எந்த பூச்சி என்பதை பார்த்த பிறகு அதை பயன்படுத்த வேண்டும்.
ரவீந்திர தக்ரான் என்ற விவசாயி இருக்கிறார். நீங்கள் உங்களுடைய கேள்வியை கேட்கலாம். வணக்கம் சார். என்னுடைய கேள்வி என்னன்னா, சம்பாகால பயிர்களுக்கு எந்த பூச்சிகள் மற்றும் நோய்கள் அதிக சேதத்தை ஏற்படுத்துது? குறைந்த இழப்பை சந்திக்கும் வகையில அவற்றை விரைவா எப்படி அடையாளம் காண்பதுன்னு சொல்லணும்.
நெல் பயிர் துளைப்பான், கத்திரிக்காய் காய் துளைப்பான், தக்காளி காய் துளைப்பான் போன்ற பூச்சிகளுக்கு இந்த பூச்சிகளுக்கான பெரோமோன் பொறிகள் சந்தையில் கிடைக்கின்றன. எனவே நீங்கள் ஒரு ஹெக்டருக்கு ஐந்து முதல் எட்டு பொறிகளை அமைத்தால் பூச்சிகள் உங்கள் வயலுக்கு வரத் தொடங்கியவுடன் அதில் சிக்கிக்கொள்ளும்.
இந்த செக்மெண்டில் வேளாண் விஞ்ஞானிகள் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள். டாக்டர் ஹர்வீர் சிங், உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. விநியோக சங்கிலி என்று அழைக்கப்படும் விநியோக மாற்றம் இருக்கின்றது. அதில் செலவை குறைத்து லாபத்தை அதிகரிக்க முடியுமா?
அறுவடைக்கு பிறகு உடனடியாக அதை சந்தைக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம். சந்தைக்கு செல்வதற்கு முன் உங்கள் விவசாயி நண்பர், சகோதரர், உங்களுக்கு தெரிந்த வர்த்தகர் மற்றும் ஆன்லைனில் கிடைக்கும் பல விஷயங்களை நீங்கள் கலந்தாலோசிக்க வேண்டும். அக்மார்க் நெட் உட்பட அங்கு நீங்கள் தினசரி விலைகள், நிலவும் சந்தை விலைகள் பற்றிய தகவல்களை பெறுவீர்கள்.
டாக்டர் பி எஸ் தோமர், உங்களிடம் ஒரு கேள்வி. வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் பயிர் பன்முகப்படுத்துதலை எவ்வாறு ஊக்குவிப்பது?
நமது விவசாய சகோதரர்கள் மழைக்காலத்தில் கீரையை பயிரிட்டு நல்ல பணம் சம்பாதிக்கலாம். அமராந்தை பயிரிடலாம், வெளிநாட்டு கீரையை பயிரிடலாம். இதனுடன் காலிஃபிளவரையும் பயிரிடலாம்.
விவசாயி குல்தீப் அவர்கள் எங்களுடன் இருக்கிறார். குல்தீப் அவர்களே, உங்களுடைய கேள்வியை கேளுங்கள். என்னுடைய கேள்வி என்னன்னா, சம்பாகால பயிர்கள்ல விவசாயிகள் வர்த்தகம் செய்யறதுக்கு எந்தெந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு தெளிவா நீங்க சொல்லணும்.
சந்தையை பொறுத்தவரை எங்களிடம் நிறைய மேம்பட்ட தொழில்நுட்பம் உள்ளது. இது ராஷ்டிரிய கிருஷி பஜார் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு உங்களை பதிவு செய்வதன் மூலம் அந்த சந்தையை பற்றிய அனைத்து தகவல்களையும், அருகிலுள்ள அனைத்து சந்தைகள், அருகிலுள்ள சந்தைகள் மட்டுமல்ல முழு நாட்டின் சந்தைகள் பற்றிய தகவல்களையும் நீங்கள் பெறலாம். நியாயமான விலையை கண்டிப்பாக பெறுவீர்கள்.
இன்னொரு விவசாயி கியான் சிங் இருக்கிறார். உங்களுடைய கேள்வியை கேளுங்கள் கியான் சிங் அவர்களே. என்னுடைய கேள்வி என்னன்னா, சம்பா பயிரால கூடுதல் வருமானத்தை எவ்வாறு விவசாயி பெற முடியுங்கிறது தான். டாக்டர் ஹர்வீர் அவர்கள் இதை பற்றி சொன்னாங்க. விவசாயி ஏற்கனவே பணத்தை செலவிட்டிருக்கிறாரு. ஆனால் அதிக நன்மைகளை பெறுவதற்கு ஒரு விஷயம் என்னன்னா, செயலாக்கம், சரிபார்ப்பு மற்றும் தரப்படுத்துதல், அதை எவ்வாறு நம்ம சந்தைப்படுத்துவது அப்படிலாம் இருக்குது. இது எல்லாமே அதில் வருது. இப்போ நாம் சம்பா பற்றி பேசுகிறோம். சம்பாவில் விவசாய சகோதரர்கள் விதைகள், உரங்கள், மருந்துகள்லாம் வாங்கணும். அவர்கள் வெவ்வேறு மருந்துகளை வாங்க கடைக்கு செல்லும் போது அவங்க அதிக பணம் செலுத்தணும். எஃபிஓ அல்லது கூட்டுறவு சங்கம் அல்லது விவசாய சங்கம், இதை அனைத்தையும் ஒன்றாக இணைத்தா விதைகளும் மலிவான விலையில கிடைக்கும், அதன் தரமும் நல்லா இருக்கும், அதனுடன் மருந்துகளின் தரமும் நல்லா இருக்கும், மலிவான விலையிலும் கிடைக்கும்.
எங்கள் நிபுணர்கள் எங்கள் குழுவில் இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். டாக்டர் விஸ்வநாதன் எங்களுடன் இருக்கிறார், ஆராய்ச்சியின் இணை இயக்குனர். சார், உங்களிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. மரபணு எடிட்டிங் என்ற விஷயம் இருக்கு. இதன் மூலம் உங்கள் நிறுவனம் ஒரு புதிய வகை அரிசியை உருவாக்கி இருக்கு. நீங்கள் எங்கள் விவசாய சகோதரர்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக விரிவாக எடுத்து சொல்லணும்.
சமீபத்தில் ஜீனோம் எடிட்டிங் என்ற பெயரில் ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் இதற்கு நோபல் பரிசு கிடைத்தது. அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாங்கள் இரண்டு வகைகளை உருவாக்கியுள்ளோம். ஐசிஆர் இந்த வகைகளை உருவாக்கியது. எங்கள் பூசா வேளாண் நிறுவனம் புதுதில்லி அவற்றை உருவாக்கியது. அந்த வகையின் பெயர் Pusa D S T rice one. அந்த வகைகளில் உப்புத்தன்மையை தாங்கும், காரத்தன்மையையும் தாங்கும் மற்றும் வறட்சியை தாங்கும் மேம்பாட்டுகளை செய்துள்ளோம். இந்த நெல்லை குறைந்த நீரில் நாம் வளர்க்கலாம். இது பத்து முதல் முப்பது சதவீத அதிக உற்பத்தி திறனை அளிக்கிறது. மேலும் நாங்கள் வெளியிட்டுள்ள மற்றொரு வகை Kamla M T O one zero one உடன் ஒப்பிடும்போது இந்த இந்திய அரசு ஆராய்ச்சி நிறுவனம் ஹைதராபாத் இந்த சம்பா முச்சோரியை வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு பாலிமி தானியமும் உருவாகிறது. தானிய எண்ணிக்கை நூற்றி ஐம்பது முதல் முன்னூறாக அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் அதன் கால அளவு நூற்றி ஐம்பது நாட்களிலிருந்து நூற்றி இருபத்தைந்து நாட்களாக குறைகிறது. இது இருபத்தைந்து நாட்கள் குறைகிறது. உற்பத்தி திறன் முப்பது சதவீதம் அதிகரிக்கிறது. எனவே தண்ணீர் அவசியம். நாம் மூன்று முதல் நான்கு முறை குறைவான நீர்ப்பாசனம் கொடுக்கலாம். இது இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. எனவே இந்த இரண்டு வகைகளாலும் விவசாயிகளின் உற்பத்தி திறன் அதிகரிக்கும், வருமானமும் அதிகரிக்கும். இது புதிய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு வகை.
இந்த தகவலை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி டாக்டர் விஸ்வநாதன் அவர்களே. மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை வணக்கம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது வேளாண் உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் விஞ்ஞானிகளின் அனுபவப் பகிர்வு.